இப்போ வந்து வண்ணார் சமூகம் இருக்காங்க இப்போ வண்ணார் சமூகத்துடைய தொழில் அப்படின்னு நம்ம இங்கே பொதுப்படுத்தி பேசும் பொழுது என்ன சொல்லிடுறாங்கன்னா துவைக்கிறவங்க சலவை செய்கிறவங்க அப்படின்னு கொண்டு வந்துறாங்க ஆனால் வண்ணார் அப்படிங்கிறவங்க சலவை செஞ்சவங்க கிடையாது அவங்க நம்ம உடைகள் இருக்குல்ல அந்த உடைகளுக்கு வண்ணம் திட்டியவர்கள் வண்ணம் கொடுத்தவர்கள் அப்படின்னா அந்த காலத்துடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வண்ணங்களை ஏற்றி கொடுத்தவர்கள் தான் வண்ணார்கள் இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க இப்போ நம்மளை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறவன் பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து அந்த தொழிலை பறிப்பான் பார்த்தீங்களா தாங்க விஜயநகர பேரரசு பண்ணுச்சு நம்ம வந்து அந்த செருகைகளுக்கு வண்ணம் தீட்டி அந்த மாதிரி தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்த வண்ணார்கிட்ட இருந்து தொழிலை பிடுங்கி நீ இதை செய்யக்கூடாது நீ துணி துவைக்கிற மாட்டேச்சு நீ வந்து இதை இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் அவங்களுக்கு அடுத்த கட்ட தொழில் என்ன இருக்கும் அதோட சம்மந்தப்பட்ட துணி துவைக்கிற தொழில் அதுக்குள்ளே போயிடுறாங்க நீ இதே செய்யக்கூடாது ஓன் ட்ரெஸ்ஸை யாரும் வாங்கக்கூடாது அதெல்லாம் தீட்டு இப்படி ஒரு கற்பனை உருவாக்கி அதெல்லாம் தீட்டு நீ வந்து யாருக்கும் நீ செஞ்சு கொடுத்து நான் மாட்டிக்கிறதா அதெல்லாம் இல்ல நான் இறக்குறேன் குஜராத்ல இருந்து இறக்குறேன் அப்படி ஒரு சமூகத்தை இறக்கி கொண்டு வரேன் சொல்ல ஒரு உங்களுக்கு என்ன சமூகம் தெரியும் அவங்களும் துணி துணி செய்யறவங்க அவங்கள கொண்டு வந்து இறக்கி கொண்டு வந்து குடியாரு ஒரே தொழில செய்யறதுக்கு இன்னொரு ஆள் ஏன் உள்ள வரான் எதுக்கு இந்த போட்டு எப்படி உள்ள நீ தானே உள்ள கொண்டு வர அப்ப என்னன்னா நோக்கமே ஸ்ட்ரக்சுரலா நம்மளை அடிச்சு காலி பண்ணியிருந்தான் இது வந்து வண்ணார்களுக்கு நடந்தது இது மன்னார்களுக்கு மட்டும் நடக்கல